சும்மா வந்து இட்டு போடாச்சு.
வாயா.
நான் விரதத்துல இருக்கிறேன்.
இல்ல, இன்னைக்கு
அவரே நீங்க.
இந்த தாளத்தை கீழ் வைக்கிறதுக்காக இப்ப நான் ஒண்ணு கொடுக்குறேன், அதுல இருந்து தெரிஞ்சு அவன் தான் காரணம்.
யாரு?
ஐயா, கங்கை சிவன் தலைமையிலே இருக்கக்கூடியவர்.
கங்கை எங்கே இருக்கக்கூடியவள்? சிவபெருமானுடைய தலையில இருக்க வேண்டியவள்.
ஏன் இந்த வெயிட் தாங்குவாரா அவரா?
ஐயா, 4 அடுக்கு மாடி வீடு கட்டினாலும் அந்த தண்ணீர் டேங்க கொண்டு போய் மேல வைக்கிற சொல்லுங்க.
ஏன்
நீ சொல்ல,
கீக்கிற தண்ணி மேலே போனோம், அப்படிதானே வைப்பாங்க. மேலே இருக்க தண்ணி கீழே வரணுமா? சாரி மச்சான்.
எந்த நேரம் பார்த்தாலும் மோட்டர் போட்டுக்கிட்டு தண்ணி பிடிக்க முடியுமா?
எப்படி பிடிக்க முடியும்?
அதனால ஒரே ஒரு முறை தண்ணி வர சொல்ல மோட்டர் போட்டு மேலே ஏற்றிட்டோம்னா எந்த நேரம் இருந்தாலும் இங்க கீழே திறந்தா மேலே இருந்தாதான் தண்ணி கீழே வரும்.
ஆமா, கீழே வரும்.
அதற்காக தான் சிவபெருமான் இந்த கங்கையை தலை மீது வைத்தார்.
வச்சுக்கிறாரு.
அதே போல நம்ம மாடி வீடு கட்டினாலும் 4 அடிக்கு இல்ல 10 அடி கட்டினா கூட அந்த தண்ணி டேங்க் கொண்டு போய்
ஆ ஆ ஹரிஹரி கோவிந்தா நாராயணா
அது
அந்த மூவர் கண்டு கழிந்திட என்று சுதோர் இந்த பயந்திட
எப்படி
இதய வீணை போது இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
உதடு சிரிக்க நேரம் உள்ளம் சிரிக்குமா?
உதடு சிரிக்கும் நேரம்
சுவாமி கோவிந்தா,
உண்மையாகுமா?
உதடு சிரிக்க நேரம் உள்ளம் சிரிக்குமா? விளக்கை கொடுத்து வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை தொடக்கி வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை கொடுத்து விட்டால் வெளிச்சம் தோன்றுமா? காட்டுக்குள்ள கூட்டில் வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
கோவிந்தா, கோவிந்தா, நாராயணா, கோவிந்தா, கோவிந்தா. மனதை வைத்த இறைவன் அதில் நினைவு வைத்தானே. சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவை வைத்தார்.
அங்க
மனது வைத்த இறைவன் அதில் நினைவு வைத்தானே. சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. அறிவு வைத்த மனிதன்
அறிவு வைத்த மனிதன்
அழகு வைத்த மனிதன்
அடிமை செய்தானே இதயமே.
தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
என்ன என்னய்யா, என்ன என்ன விஷயம்?
எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ பாடுகிறா, அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாசிக்கிறாரு, இவர் எந்த கஷ்டமா வாசிக்கிறார். தாள போட்டு இந்த கம்யூனிட்டி
அடிக்கிற அடிக்கிற தேவையா போய் ஓய்வு வச்சா அவனுங்க மாதிரி பிடிவானா இல்லையா? அம்மா வந்து இட்டு போட.
வாயா
நான் விரதத்துல இருக்கிறேன்.
என்ன நீங்க
அவரே
இந்த தாளத்தை கீழ் வைக்கிறதுக்கு காரணம் யார்?
யாரு
இப்ப நான் ஒண்ணு கொடுக்குறேன், அதுல இருந்து தெரிஞ்சுக்க. அவன் தான் காரணம்.
எய்ட்ஸ் வந்து தான் சாப்பிடுறேன்.
காரணம் யார்?
என்னடா நீங்க மூஞ்சி கீஞ்சின்னு போகுது உனக்கு. ஏய்,
இவன் யாரு என்னன்னு கேளு.
எங்க ஐயா என்ன பண்ணாரு? சிவனை தானே அடிச்சு தட்டி நின்றாரா?
ஆமாண்டா,
எங்க ஐயா பார்த்து எதுக்கு சிரிச்சுன்னு? அப்ப எங்க ஐயா லூசா இல்ல பைத்தியக்காரனா இல்ல மென்டல் ஆயிட்டானா? அவனை பார்த்தா துபா வரா இல்ல தேவடா பையன் நினைக்கிறேன். அவனை பார்த்து எதுக்கு சிரிக்கிறேன்?
அவரை பார்த்து நான் சிரிக்கவில்லை.
ஏய், எங்க ஐயா பார்த்தா சிரிச்சுன்னு.
இல்லை இல்லை இல்லை,
நாங்களாச்சு சிவனாச்சு, உனக்குன்னா வச்சு.
என் கணவரை நினைத்தே நான் சிரித்தேன்.
இல்ல அவன் கூமுட்டியா இல்ல லூசாவா? யாரு என்னத்துக்கு சிரிப்பா?
அவரை பார்த்து நான் சிரிக்கவில்லை ஐயா, என் கணவரை நினைத்தேன் நான் சிரித்தேன்.
வாய் அந்த மாதிரி காமிக்காதா? ஏய் மதுவாட்டம் அது மாதிரி பார்க்கதான் சிரிக்கிறான்.
நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன், எங்க போனாலும் ஒரு சபையா இருக்கட்டும், ஒரு கூட்டமா இருக்கட்டும், ஒரு வீடா இருக்கட்டும், ஒரு கல்யாணம், ஒரு பொருள் வாங்க போனா கூட சரி, நம்ம என்ன மரியாதையோடு கேட்குறோமோ அந்த மரியாதை தான் கடவுள்லேருந்து கிடைக்கும், வீட்லேயும் கிடைக்கும். வாங்கி இருப்பா ஆளு ஒழுங்கா கொடுக்கறதுக்கு உண்டானதெல்லாம் வாங்கி போட்டு, இவ்வளோ வாங்கி கொடுத்துக்கிறேன் அம்மா, கொஞ்சம் சமைச்சு எனக்கு போடுமான்னு கேட்டுப்பாரு. கண்டிப்பா செய்வாங்க. நீ நல்லா ஏற்றிக்கிட்டு போய் ஏற்றி வாங்கி போடாத அப்படின்னா பொம்பளை மதிப்பாளா? டே மூடிக்கிட்டு சாப்பிட்டு போடான்னு மரியாதை கிடைக்குமா? கணவன் என்ற வார்த்தை போயிட்டு டே என்ற வார்த்தை வந்து. அதே போல இவனை அடிக்காம இவனுக்கு நான் தண்டனை கொடுத்திருந்தா ஐயான்னு சொன்னவன் என்னை செவடியா பையா கம்மியாக்கி இல்ல கூமுட்டுன்னு சொல்லுவானா?
குறை என்பதே கிடையாது. குறை என்பதே கிடையாது.
தன் வினை தன்னை சுடும்.
அதுவேதான் பட்டினத்தார் பாடிய பாடல்.
யா ஆமா,
தன்மினை தன்னை சுடும்,
என்ன பார்த்து சிரிக்கிறானா? எம்மாப்பா அவன்
தன்னப்பன் தன்னை சுட்டால் ஓட்டையப்பன் வீட்டை சுடுவான்.
அதானா?
பட்டினத்தார் பாடிய பாடல். அதனால யார் யார் என்ன விதை விதைக்கிறோமோ அதுதாங்க நம்ம அறுவடை செய்வோம்.
யா
நல்லதையே விதைச்சா நல்ல பயிர் விளையும். நம்ம தீமை செய்தா கண்டிப்பா நம்ம என்ன பண்றோமோ அதனுடைய பலன் தான் கிடைக்கும். சரி, அப்படி விடு.
விடு.
நீ யாரு?
கங்கை.
போடு
வார்த்தை என்ன அழகா சொல்லணும். ஐயா நான் கங்கை
அப்படி சொல்லணும்.
அப்படி சொல்லணும். நான் கங்கை.
ஐயா, நான் தான் கங்கை.
சவுண்டு கொடுக்க கூடாது.
ஐயா
ஐயா ஏன் சாப்பிடல?
ஐயாண்டியா போடா வராண்டியா?
ஏன் சவுண்டு கொடுத்து பேச?
ஐயா
அடிக்கிட்டு மாதிரி வராங்க.
அடிக்கிற பாரு.
ஐயா, கங்கை சிவன் தலைமையிலே இருக்கக்கூடியவர்.
கங்கை எங்கே இருக்கக்கூடியவள்? சிவபெருமானுடைய தலையில இருக்க வேண்டியவள்.
என்ன இந்த வெயிட் தாங்க வர அவரா?
ஐயா நாலு அடுக்கு மாடி வீடு கட்டினாலும் அந்த தண்ணீர் தேக்க கொடுமையா மேல வைக்கிற சொல்லுங்க.
ஏன் நான் கீக்கிற தண்ணி மேலே போனோம், அதுக்காக வைப்பாங்க.
நீ சொல்ல.
மேலே இருக்க தண்ணி கீழே வரணுமா? சாரி.
எந்த நேரம் பார்த்தாலும் மோட்டர் போட்டுக்கிட்டு தண்ணி பிடிக்க முடியுமா?
எப்படி பிடிக்க முடியும்?
அதனால ஒரே ஒரு முறை தண்ணி வர சொல்ல மோட்டர் போட்டு மேலே ஏற்றிட்டோம்னா எந்த நேரம் இருந்தாலும் இங்க கீழே திறந்தா மேலே இருந்தாதான் தண்ணி கீழே வரும்.
ஆமா, கீழே வரும்.
அதற்காக தான் சிவபெருமான் இந்த கங்கையை தலை மீது வைத்தார்.
ஆ, வச்சுக்கிறாரு.
அதே போல நம்ம மாடி வீடு கட்டினாலும் 4 அடிக்கு இல்லை 10 அடி கட்டினா கூட அந்த தண்ணி டேங்க் கொண்டு போய் மேலே வைக்கிறாங்க.
ஆ ஆ, நம்ம வீட்டுல நடு வீட்டு தானே இருக்குது தண்ணி டேங்க்.
நடு வீட்டில் இல்லடா, அது பாத்திரம் கைவுறாங்களா அந்த இடம் டேங்க், வாட்டர் டேங்க் மேலே இருக்குது.
ஆ, அதுதான் நினைச்சேன். ஆ,
அதனால சிவபெருமான் கங்கையை தலை மீது வைத்ததனால்தான் நம்முடைய இல்லத்திலே மேலே வைக்கிறோம் கங்கையை கொண்டு போய் உயர்வான இடம்.
விக்ரம். ஆமா. ஆ,
ஆமா, நீ இப்ப சிரிச்சு எதுக்கு சிரிச்ச?
என்னத்துக்கு சிரிச்ச சொல்லு.
என் கணவரை நினைத்து நான் சிரித்தேன்.
ஏன் உன் கணவர் வீட்டுல இருந்து சொல்ல நினைக்கலையா?
ஆ, வீட்டுல நினைக்கிறியா?
அவர் வாங்கிய வரம் அப்படி.
என்ன வரான்?
என் அக்கா போகும்போது சொன்னாங்க, போகாதீங்க, கண்ட அரக்கனுக்கு வரத்து கொடுத்து.
என்னன்னு
அரகனா அரகனா.
நான் கண்டேன்.
நீங்க அரகன்னு சொல்றத நான் என்னன்னா காப்பா சொல்லு, என்னன்னா காப்பா?
என்ன சொல்லு சொல்லு.
ஆ, கண்ட தேவடியா பசங்கெல்லாம் வரத்து கேப்பால கேட்க மாட்டாளா?
கண்டிப்பா சொல்லு போனா சொல்லு வரும், சொல்லு போனா சொல்லு போகும், அல்லாத புரியாது, சொல்லாம வராது.
நீங்க சொல்றத நாளைக்கு வரும். ஆ, ஒரு அதுதான் சொல்றேன் நான். சொல்லு வரும், அதுதான். ஆ, புரியாது. ஆ, நீங்க சொல்றத இந்த மாதிரி நாளைக்கு சொல்லுவா, அதானே?
அமைதியாரா டேய், எனக்கு பல்ல வெட்டாதடா.
ஆ, சரிம்மா, சரி விடு.
என் கணவர் வரத்து கொடுத்தாரு, அதை பார்த்து நான் சிரிச்சேன்.
ஏய் கங்கை,
என்ன வறுத்து கொடுத்தாரா? என்ன வறுத்து கொடுத்தாரா? மீன் வறுத்து கொடுத்தாரா? அரிசி வறுத்து கொடுத்தாரா? ஈச வறுத்து கொடுத்தாரா? என்ன வறுத்து கொடுத்துட்டாங்க?
வரம்.
வரம்.
என் மருமக படுற பாடும் போதாதடா.
சரி,
நீ ஆட்டானால ஆடுற வீட்டுக்கு போய் அது உயிர் எடுக்கிறேன்.
ஏப்பா நான்லாம் பண்றது இல்லை, கம்முன்னு இருப்பா.
டேய், ஒரு பெண்ணாக பிறந்தவோ ஆம்பளை வீட்டு விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி இந்த உணவுன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க பாத்தீங்களா?
ஆ ஆ ஏய் ஆ
அந்த சாப்பாடு நேரத்துல தான் பக்கத்துல உட்காந்து அவருக்கு பரிமாறி, என்னங்க இன்னைக்கு எங்கன்னா வெளியே போக போறீங்களா, வேலை எங்கன்னா வேலை இருக்குதா, நீங்க என்னத்துக்கு வருவீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கணும்.
ஆ
அப்பதான் நீங்க போகும்போது இத்தனை மணிக்கு வருவேன், நான் வரலனால பரவாயில்ல, வெளியே டைம் நேரம் ஆயிடுச்சுன்னா நான் வெளியில சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிட்டு குடும்பத்தில் இரு அப்படின்னு அவர் அன்பை சொல்லிட்டு போவார்.
அப்படின்னு சொல்லணும்.
சாப்பிட சொல்லலாம் அமைதியா இருந்துருவாங்க.
ஆ
அவர் கிளம்பி போய் வண்டி எடுக்கலான்னு போவார். அன்னைக்கு தான் என்னங்க எங்க போற
சோறு ரெடி ஆகுது.
ஆ, கேட்கலாமா?
போற வேலை போற வேலை நடக்குமா?
எப்படி நடக்கும்? அப்படி அட்லீஸ்ட் நீ எங்கிருந்துனா வர போறேன்னு அப்படி கேட்கணும். இல்லை அப்படியே கேட்கணும். இல்லை எங்கிருந்துங்க வர அப்படின்னு சொன்னா நான் இங்கிருந்து வரேன், கேட்க நகர்லேருந்து வரேன், காட்சி தாட்டிலேருந்து வரேன்னு சொல்ல போறேன். போகும்போது எங்க போறேன், எந்த வேலை என்ன உருப்படியா நடக்கும்? ஒரு ஒயின் ஷாப் போறான், போற இடத்துல எங்க போறேன்னு கேட்டா கடை மூடிடுறான். அந்த நேரத்துக்கு மனுஷன் எவ்வளவு கும்பிட்டு சொல்லு பாப்பா. அட்டா பிள்ளைகள் 200 ரூபாய் இருக்கிறான். உங்க அம்மா தாலியா இருக்கு, என் வீட்டு துட்டு போட்டு குடிக்கிட்டான் சொல்லு. என்ன கோவம் வருமா வராதையா?
நான் என்ன சொல்லிங்கிறேன், அவன் என்ன சொல்லிங்கிறான்?
ஏங்க அவன் கஷ்டம் அவனுக்கு.
உண்மை.
அது கூட குமரில் விழுந்துக்குது வீட்டு.
அதுதான் சொல்றேன் நானும்.
தன்னுடைய கணவனுக்கு வேண்டாங்க, அரக்கர்களுக்கு ஏற்கனவே வரம் கொடுத்திருக்கிறேன், அவனுங்க வரம் வாங்குறானுங்க, கடைசியில உங்களை அழிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றானுங்க அப்படின்னு தன்னுடைய கணவனுக்கு வீட்டில் இருந்து சொல்ல அறிவுரை சொல்லியிருக்கணும்.
ஆ ஆ ஏய் சொல்லிடணும்.
என் தெய்வம் நான் கூப்பிட்டேன், அவரை நான் 1000 திட்டுவேன். கணவனை திட்டுன வீட்டில் அடக்கணும். அதை விட்டுட்டு அந்த கணவனை பார்த்து சிரிச்சா இல்லை என்ன பார்த்து?
உன்னை பார்த்து சிரிக்கவில்லை.
அதுக்குதான் நான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா ஒரு பொம்பளை சிரிச்சதுனாலே ஒரு மகாபாரதம் உருவாக்கி புகையா இறுக்கி கட்டுறாங்க, அவுத்து வச்சுட்டாங்க காரம் போயிடும், மனம் இருக்காது, போட்டா சல்லுன்னு இருக்கும்.
நான் குடம்பே போச்சு. ஆ போச்சு. ஆ உண்டு வாச்சு. யா போயிடும். அதானே சல்லுன்னு இருக்கும்.
அதனாலதான் புகையில இறுக்கி கட்டி வைப்பாங்க.
ஓ
பொம்பளை சிரிக்க கூடாது, எந்த இடத்துல சிரிக்கணுமோ அந்த இடத்துல சிரிக்கணும்.
அந்த இடத்துல தான் சிரிக்கணும்.
துரியோதனை தரையா இல்ல தண்ணியா தெரியாத தட்டு தடமாறி போய் வீழ்ந்துட்டான்.
ஆ ஆ ஆமா.
ஐயோ மாமா வீழ்ந்துட்டாரே, என்ன மாமா வீழ்ந்துட்டுன்னு ஒரு வார்த்தை அன்பை கேட்டிருந்தா பரவாயில்ல.
ஆ
கண்ணு தெரியாத புள்ளதானே, கண்ணு தெரியாதவங்களுக்கு பிறந்தவன் தானே, இவனுக்கு அங்க இந்த கண் தெரியும்.
ஆ அதானே. ஆ
18வது மணி சேன மகாபாரதம் உருவாச்சு.
ஆ அது மாதிரி தெரிஞ்சுக்கோ. எப்ப சிரிக்கணும்? ஒரு சாவு வீட்டுக்கு போனா சிரிக்கணும், ஒரு கல்யாணத்துக்கு போனா உட்காந்து அழுகணும். தெரிஞ்சுக்கிறதெல்லாம் கத்துக்கோ. நான் கத்துக்கணும் பேசுறது.
அப்பேற்பட்டவனா இவன்.
ஏய் ஆ ஆ இல்ல.
ஆகினாலே டேய் ஒன்றா இரண்டா ஏற்கனவே 7 புள்ளி சாவடிச்சா, 7 புள்ளி சாவடிச்சுங்க இவன். இரக்கமே இல்லாம பிறந்த மறுகணமே கொண்டு போய் ஆற்றுல போட்டு சாவடிச்ச தேவடியாயும்.
ஏய் ஆ ஏய் ஆமா.
சந்தன மகாராஜ் வேட்டையாட வந்தார். கங்கையாய் இருந்தா இவன் தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி மொண்டார்.
ஆ
அவருடைய தண்ணீரை உமுக கண்டார்.
ஆ
சாமி நான் பெண்தான், இவள் அழகை பார்த்தவுடைய சந்தன மகாராஜன் உன்னை மணக்க வேண்டும் என்று உரைத்தார்.
ஏய்
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதம், ஆனா நான் என்ன தவறு செய்தாலும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கிறார்.
ஆ கேள்வி கேட்கக்கூடாது.
கேள்வி கேட்டா மறுகணம் பிரிஞ்சிடுவேன்.
ஆ போயிடுவேன்.
உடனே மன்னவர் சத்தியம் பண்ணி கொடுத்தா திருமணம் நடந்தது.
ஆ நடந்தது.
அழகான ஒரு ஆட்குழந்தை பிறந்தது.
வந்தது.
பிறந்த நபர் மறு நிமிடமே இரக்கமே இல்லாமலே ஆற்றில கொண்டு போய் சாவடிச்சுட்டார். இப்படி 7 குழந்தைகளை பிறந்த மறுகணமே ஆற்றில தூக்கி போட்டு சாவடிச்ச தேவடியார்.
போய் வர. ஏய் சாவச்சிட்டான்.
8வது பிள்ளை கருவுற்று இருக்கிறார்.
ஆ
மக்கள் எல்லாம் ஓடி வந்த மன்னர்கிட்ட முறையிட்டாங்க.
ஏய் ஏய் அதானே.
7 பிள்ளை செத்து போச்சு, நாட்டுக்கு வாரிசு வேணும். அதனாலதான் சந்தன மகாராஜே கங்கா அந்த குழந்தைய ஆத்துல போடாதே, 7 பிள்ளை பெற்ற ஆத்துல போட்டேன், அப்ப இல்லாத பிள்ளை பாசம் உனக்கு இப்ப எப்ப வந்தது? எப்படி கேள்வி கேட்டியோ உங்ககிட்ட இருக்க மாட்டேன்.
ஆ வாய மாட்டேன்.
இவன் காட்டுக்கு போனான்.
போனான்.
அந்த காட்டில் அந்த குழந்தையை வளர்த்தான்.
வளர்த்தான்.
அவனுக்கு என்ன பேர் தெரியுமா?
ஏய் விருது காங்கேயன்
தேவ விருதன். கங்கைக்கு பிறந்தான் காங்கேயன். தன்னுடைய தந்தைக்காக தன்னுடைய சிற்றன்னைக்காக, சிற்றன்னை பிள்ளையின் வயிற்றிலே குளிர் பிறப்பதற்காக நான் திருமணமே செய்து கொள்வது இல்லை, இது சத்தியம் அப்படின்னு பீஷ்மர் செய்தார்.
ஏய் இல்லை,
அதனால அவருக்கு பீஷ்மர்னு பேர்.
பீஷ்மர்.
அந்த 7 பேர் சத்தங்கள் அவங்க யார் தெரியுமா?
யாரு?
அஷ்டவசுக்கள்.
அஷ்டவசுக்கள்.
தூர்வாசனுடைய ஆசிரமத்தில் இருந்த காமதேனுவை பிரபாசன் என்று சொல்லக்கூடியவன் அவனோடு சேர்ந்து களவாடினாலே முன் பிறவியில் பிரபாசன், மறுபிறவியிலே அவன்தான் காங்கேயன் பீஷ்மர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பீஷ்மர்.
அந்த பீஷ்மர் பெற்றெடுத்த மான கங்கை இந்த செவிடியா.
ம் அம்மா அவன் பெத்து
அதனாலதான் அன்று தூர்வாசன் முடித்த சாபம், அடே பிரபாசா, எந்த மனைவியின் ஆசைக்காக காமதேனு பசுவை 7 பேரோடு களவாட நினைத்தாயோ அடுத்த பிரிவினை திருமணமே என்பது இல்லாமல் நீ பிரம்மச்சாரியாக போக வேண்டும் என்று அவர் கொடுத்த சாபம்.
சாபம். ஏய் சாபம்.
அந்த 7 பேரும் உதவி செய்தாங்களே, அவங்கள பிறந்த மறுகணமே அவங்க போய் சேர்ந்துட்டாங்க தேவலோகம்.
ஆ ஆ ஆ ஆ
8வது புள்ள தேவ விருதை, இவன் இங்க இருக்க கூடாது.
கூடாது.
உலக பூட்டி.
கருணை கடலே என்னை காத்திடும் ஈசா, காத்திடும் ஈசா, கைலை மலை வாசா, கருணை கடலே.
ஈசா
கைலகிரி வாழ்த்திடும் எனக்கு வரம். கைலகிரி எனக்கும் வரம். கைலை மலை வாழ்த்திடும் கருணை கடலே.
காத்திடும் ஈசா.
இந்த சத்தியலோகத்திலே நான்கு வேதங்களை கரத்திலே கொண்டு பிரம்ம தேவன் என்ற பெயர் பெற்ற ரிக், யசு, சாமம், அதர்வணம் நான்கு வேதங்களை கரத்தில் கொண்டு அனைத்து ஜீவராசனுக்கும் படைக்கும் தொழில் கர்த்தாவாக வாழ்ந்து வருகிறேன். அப்படி யாதொரு ஒரு குறையும் இல்லாமல் இந்த சத்தியலோகத்தில் வாழ்ந்து வரும் நேரத்தில் ஏதோ வீணாக செய்து
அப்பா, என்னை வாழ்த்துங்கள் அப்பா.
மகனே, வாழ்க நாரதா, வாழ்க. ஆமா, கால நேரத்திலே ஓடி வந்தாய், என்னுடைய தரிசனம் பெற்று சென்றாய்.
ஆமாப்பா,
மறுபடியும் எதற்காக வந்திருக்கிறாய்?
காரணம் இருக்கிறது தந்தையே.
கலகத்தை கொண்டு வந்திருக்கிறாயா?
கலகம் உங்களிடத்தில் நான் துகழ வேண்டாம்.
வேறு எப்படி நாரதா?
கலகம் செய்ய வரவில்லை அப்பா.
நீ யாரு?
நீங்கள் ஒன்று மறந்து விட்டீர்கள்.
நானா?
ஆமாம் தந்தையே.
நாரதா, நீ எப்படிப்பட்டவன், எதற்காக வந்தவன் எனக்கு தெரியாதா?
அப்பா,
தந்தை என்று பார்க்கிறாயா, தாய் என்று பார்க்கிறாயா? அனைவரிடம் கலகம் புரிவதே ஒரு வழக்கம்.
அப்பா
சரி, கலகம் மூட்டை கொண்டு வந்து விட்டாய்.
இல்லை தந்தையே, கலகம் ஒன்றை நான் கொண்டு வரவில்லை.
என்னப்பா வேற என்ன
உங்களுக்கு நன்மை செய்யவே வந்தேன்.
நன்மையா?
ஆமாம் தந்தையே.
தந்தைக்கு மகன் செய்யும் நன்மை இப்பதான் கேள்விப்படுறேன்.
இன்றோ என்ன நாள்?
என்ன நாள்?
திருவாதிரை திருநாள் அப்பா. ஆமா, இன்றைய தினத்திலே சிவபெருமான் பஞ்சமுக சேவையோடு காட்சி அளிக்கிறாராம்.
ஆமா,
பாமர மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு உருவத்தை படைக்கிறதாக இருந்தாலும், எந்த ஒரு உயிரினத்தை படைப்பதாக இருந்தாலும் நீங்கள் சிவபெருமானை சென்று தரிசனம் கொண்டு வருவதுதானே வழக்கம்.
உண்மைதான் நாரதா.
ஆகினால் தான் தந்தையை வந்தேன்.
ஓ, தினந்தோறும் சென்று கைலாயத்திலே சிவனை வேண்டி தவம் செய்து அவருடைய அருள் பெற்று வந்து அனைத்து உயிர்களையும் படைப்பதோட வழக்கம்.
ஆகினால் தான் வந்தேன்.
நாரதா, நல்ல நேரத்தில் நினைவூட்டினாய், மறந்தே போய்விட்டேன்.
ஆகட்டும்ப்பா. ஆமா ஆமா,
இப்போதே செல்கிறேன் கைலாயம், சிவபெருமானை வணங்கிவிட்டு பிறகு உயிர்களை படைக்கிறேன்.
வாங்க போகலாம்.
ஓ, சத்திய லோகத்திலிருந்து கைலாயம் வந்துவிட்டோம். மாமன் எங்கு சென்றிருக்கிறார், மாமி எங்கு சென்றிருக்கிறார் ஒன்றுமே தெரியவில்லையே. சரி, ஒரு வேளை உள்ளே அமர்ந்திருக்கலாம் பிருந்தாவனத்தில், அழைத்து பார்க்கலாம். மாமா, யோ மாமா, மாமன் குரல் கேட்கவில்லையே. ஒருவேளை மாமி இருப்பார்களா? மாமி, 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 மாமியும் காணவில்லை, மாமனையும் காணவில்லை. இருவரும் எங்கு சென்றிருப்பார்கள்? ஆம், சத்தியலோகத்திலிருந்து கைலாயம் வந்ததால் எனக்கோ உடல் அயற்சியாக இருக்கிறது. மாமன் அமரக்கூடிய சிம்மாதனத்தில் சற்று அமர்ந்து உறங்கிவிட்டு பிறகு செல்லலாம். மாமன்.